Vijay T V, Sun T V, Zee Tamil அப்படின்னு நிறையா சேனல்களில் நிறையா சீரியல்களில் நடித்தவர் தான் நடிகர் நேத்ரன். சில மாதங்களாகவே புற்றுநோய்க்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்திருந்தார். ஸோ இந்த நிலையில் இன்னைக்கு அவரே இறந்து போயிருக்காரு. அவருக்கு பல பிரபலங்கள் இரங்கல் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நேத்ரனோட மனைவி கூட தீபா சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிங்கப்பெண்ணே நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமான கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. நேத்ரன் மற்றும் தீபா தம்பதிக்கு ரெண்டு மகள்கள் இருக்காங்க. அதில் மூத்த மகள் அபிநயா நேத்ரனுடன் பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படிங்கிற நிகழ்ச்சியில் கலந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அபிநயா பெரிய அளவில் பிரபலம் ஆயிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக முடிஞ்ச கனா காணும் காலங்கள் நிகழ்ச்சியிலையுமே அந்த ஒரு சீரியல்லையுமே ஒரு முக்கியமான கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. சோஷியல் மீடியாலையும் ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க அபிநயா. இந்த நிலையில் சில மாதத்துக்கு முன்னாடி தன்னுடைய தந்தை ஐசியூவில் இருப்பதாக ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அதில் என்னுடைய அப்பாவுக்கு கேன்சர் பாசிட்டிவ்னு ரிசல்ட் வந்திருக்கு, அவருக்கு இப்போ ஆப்ரேஷன் செய்யப்பட்டிருக்கு, இருந்தாலும் அவர் ஐசியூவில் தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு வீடியோ வீடியோ வந்து வெளியானதுக்கு அப்புறமா நிறைய ரசிகர்கள் அவருடைய குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் ஒரு சிலர் இந்த நேரத்தில் கூட வீடியோ போடுறீங்களே அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் அபிநயா அதெல்லாம் கண்டுக்கல. ஆறுதல் சொன்னவங்களுக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சில மாதம் கழித்து பேட்டி ஒன்றில் கலந்துக்கிட்டப்போ அபிநயா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, என்னோட அப்பா ஐசியூவில் இருக்காங்க, புற்றுநோய் பாதிச்சிருக்கு அப்படின்னு நான் ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து ஆறுதல் சொன்னீங்க, ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லாமல் என்னோட அப்பா இப்போ நல்லா இருக்காரு, எனக்கு அப்பானா ரொம்பவே பிடிக்கும், முக்கிய துணையாக எனக்கு இருக்கிறது என்னோட அப்பா தான், எந்த பிரச்சனை வந்தாலும் எங்களுக்கு தைரியம் கொடுப்பாரு. அவருக்கு புற்றுநோய் அப்படின்னு ரிசல்ட் வந்ததுக்கப்புறமா நாங்கள் எல்லாம் ரொம்ப உடஞ்சிட்டோம். ஆனால் அதை அவர் பெருசாக எடுத்துக்கவே இல்லை, எல்லாம் மாறும் அப்படின்னு சொன்னார். அப்பா இன்னும் சீக்கிரமாக பழைய நிலைக்கு திரும்பியதும் நாங்கள் லைஃப்பில் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போது வந்து நேத்ரன் இறந்துருக்கிறது எல்லாருக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவரோட ரசிகர்கள் அவரோட இறப்புக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருக்காங்க. நம்மளும் நம்ம சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கலாம். நன்றி.